ராஜதந்திரமா நடத்தினாலும் அசிங்கப்பட்டு தானே போனாங்க. இன்னைக்கு ஒரு சிங்க பெண் வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை பார்த்து தமிழ்நாட்டில் நீங்க பண்ண கூத்து தெரியாதா, அங்க மாதிரி இங்கேயும் சாகணுமான்னு பொளிர் பொளிர்னு கேட்டாங்களே. அந்த லேடி கேட்டதை வந்து நீங்க எப்படி திமுகவை பார்த்து கேட்டாங்களா, திமுக போலீஸை பார்த்து கேட்டாங்களா, இந்தியா கூட்டணி பார்த்து கேட்டாங்களா?
ஏங்க ஏங்க அது பொதுச் செயலாளரை கேட்கல. நீங்க ஏன் தப்பா ஏங்க அது பொதுச் செயலாளரை கேட்டாங்களா?
வெளிப்படையாக புசியான வேற யாரை கேட்டாங்க, வேற யாரை கேட்டாங்க? ஹரி, அதாவது அவர் யார்கிட்ட கேட்டாங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
பொதுச் செயலாளர் கேட்டாங்களா? பொதுச் செயலாளரை கேட்கல. பொதுச் செயலாளர் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தோழரிடம் சொன்னாரு.
வேற யாரு கேட்டாங்க? விஜய கேட்டாங்களா?
ஏங்க சொல்றதை கேளுங்க.
விஜய கேட்டாங்க, விஜய கேட்டாங்க, விஜய் கட்சியை கேட்டாங்க.
பக்கத்தில் இருந்த ஒரு தோழரை சொல்றேன். ஏற்கனவே ஏங்க பாஸ் வைத்திருந்த நபர் பாஸை அவரிடம் கொடுத்துட்டு வெளில போயிட்டாரு. அவர் உள்ள வர முடியாம இருந்ததுனால இவர் நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லும் போது அதை அவங்க தவறுதலாக புரிந்து கொண்டு வந்து விமர்சனம் பண்ணாங்களே தவிர, அது என்ன பொதுச் செயலாளரை பொழிச்சு பொழிச்சு என்ன வார்த்தை இது?
சார் இதை சொல்லுங்க சார், ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு திரு உங்க கட்சியோட பொதுச் செயலாளர் பேசிட்டு இருக்கும் போது மைக்க தமிழ்நாட்டுல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வாங்கியிருந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்க?
இது என்ன வார்த்தை?
அவர் பேசிட்டே இருக்கிறார் சார், வாங்குறாங்க சார்.
ஏங்க அந்த பெண்மணி தன்னுடைய ரொம்ப அழகா கேட்டிருக்காங்க. அதாவது இல்ல இல்ல ஒரு நிமிடம் இருங்க. அவர் கேட்டதுங்கிறது இந்த மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல அந்த காவல்துறை இருக்கிறாங்க. இந்த கூட்டம் தான் 41 உயிர் பேர் தமிழ்நாட்டிலையும் பண்ணதுங்கிற அந்த வரலாறு, அறிவு, உணர்வு அவங்களுக்கு இருக்கு. இத்தனை பேரை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கு.
இல்ல ஏங்க இது தப்பு தப்பு.
அதனாலதான் அந்த வார்த்தையை கேட்கிறாங்க.
ஏங்க அந்த 41 பேர் இறப்பிற்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கம்.
தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சுன்னு போதா? தமிழ்நாட்டுல நடந்தது போதா? ஏங்க
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு லட்சண போக்கு.
அப்படின்னு சொன்னாங்களா? அப்படின்னு சொன்னாங்களா? ஹரி ஹரி ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், தயவு செய்து.
நீங்க வந்து பொத்தம் பொதுவா பேசக்கூடாதுங்க. பொத்தம் பொதுவா நீங்க பேசக்கூடாது.
ஓகே திருஜீவன்
இல்ல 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 ஒரு நிமிடங்க ஹரி, பொத்த பொதுல ஹரி, தயவு செய்து. அந்த லேடி அவங்க அந்த காவல்துறை அதிகாரி பேசியது யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது 41 பேரை நாங்க தான் கொன்னு பேசுவது மிக வன்மையா கண்டிக்கக்கூடியதுங்க. விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது நீங்க எப்படி அதை பேசலாம்?
அதை நீங்க சொல்லி தப்பிச்சுக்கோங்க சார்.
நீங்க என்ன ஆளுங்கட்சி ஊதுகுழல் போன்று பேசிட்டு இருக்கீங்க?
அந்த போலீஸ் செய்த உதாரணம் காமிச்சாங்களா இல்லையா? இங்க பாருங்க ஹரி, இங்க ஹரி, இல்ல
நீங்க ஊதுகுழல்
அவர் பேச
இல்ல ஹரி பேச விடுங்க. அவர் பேசும்போது நான் ஒன்னும் சொல்லல, தயவு செய்து பேச விடுங்க.
நேர்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க. ஏன் அவதூறு பேசுறீங்க?
இல்ல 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 நான் உண்மையா
மணி சார், மணி சார் அவர் பேசணும்னு உங்களுக்கு வாய்ப்பு தந்துடுறேன்.
இல்ல இல்ல நீங்க
Let him finish, let him finish.
Hari வாய்ப்பு கொடுக்க கூடாது.
இல்ல பிரதர், அண்ணா பிரதர் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அபாண்டமான ஒரு பழி சுமையை எங்கள் மீது சுமத்துகின்ற பொழுது அது தவறு.
இது ஒரு நிமிடங்க. ஏங்க இங்க பாருங்க, அவர் அது ஒரு
ஓகே பதிவு செஞ்சோம் சார்.
விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே 47 பேரை நாங்க தான்
இல்ல ஹரி இங்க பாருங்க,
கேட்போம் கேட்போம் கேட்போம்
இது பண்ணன்றது நீங்க எப்படி சொல்லலாம்?
அது ஏங்க
அதை எப்படி நீங்க அதை பதிவு பண்ணலாம்?
கேட்போம் கேட்போம்.
அந்த எஸ்பி ஏங்க என்னங்க இது? ஹரி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு என்னுடைய சல்யூட்டை சொல்லிட்டு தான்
ஏங்க அந்த வார்த்தையை திரும்ப பெறுங்க. நீங்க நீங்க அப்படி
இல்லைங்க,
ஆரம்பிக்கிறேன்.
சொல்லலாமா முதல்ல? நீங்க என்ன விசாரணை
அந்த அதெல்லாம் திரும்ப பெற முடியாதுங்க.
இல்ல
அதிகாரியா? நீங்க சிபிஐல இருக்கிறீங்களா?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உலகமே பார்த்துச்சு தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி.
விசாரித்து கொண்டிருக்கீங்களா?
ஏங்க இங்க பாருங்க ஹரி, என்ன இது பேச விடுவாரா மாட்டாரா?
ஏங்க நீங்க சொல்லுங்க,
இதுதான் நடக்குமா புதுசோ?
இல்ல மணி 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 நீங்க அவர்
உங்களுக்கு யாருங்க அந்த ரைட்ஸ் கொடுத்தது?
என்ன ஹரி, என்னது இது?
முடிச்சுக்கிட்டோங்க. நீங்க
உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
ஹரி என்னது இது?
எல்லாத்துக்குமே அப்ஜெக்ஷன் பதிவு செய்யுங்க, வரிக்கு வரி பதிவு செய்ய விடுவார்
எங்கள் மீது குற்றம் சுமத்துவது உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? விசாரணை நடந்து கொண்டிருக்குங்க.
சார்.
யார் நீங்க முதல்ல
என்ன ரைட்ஸ்?
முடிவு சொல்லட்டும் சார்.
யாருக்கு ரைட்ஸ் கொடுக்கணும்?
என்ன பேசுறீங்க? நீங்க 41 பேர் நாங்க கொண்டுன்னு பேசுறீங்க.
என்ன என்ன நீங்க இல்ல ஹரி, இல்ல அவர் நடத்த இங்க
இல்ல
வார்த்தையை கவனமா கண்ணியத்தோடு
பாருங்க, பதில்
மணி சார்,
பயன்படுத்தணும்.
இல்லைன்னா எங்க பாஜக ஒரு நிமிடம் இருங்க.
மணி சார் அவர் முடிக்கட்டும். ரெஜிஸ்டர் your அப்ஜெக்ஷன்ஸ். நான் நிச்சயமா நேரம் தரேன்.
இங்க பாருங்க ஹரி, இங்க பாருங்க, என் கருத்தை தான் நான் பேச முடியும்.
அவர் பேசி முடிக்கட்டும். நீங்க வரிக்கு வரி குறுக்கிடுறீங்க, அவர் பேசி முடிக்கட்டும்.
இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல பகுத்தறிவும் மான உணர்வும் உள்ள
இல்ல இல்ல பிரதர், அந்த வார்த்தை என்பது தவறு பிரதர்.
அதையும் பதிவு செய்வோம், நீங்க சொல்றதையும் பதிவு செய்வோம்.
ஏங்க எங்க பாருங்க Hari.
After him.